அடிமை உலக அரங்கில் இஸ்லாம் மிளரத் துவங்கிய பொழுது உலக பொருளாதாரம் என்பது அடிமை தொழிலை அடிப்படையாக கொண்டிருந்தது. அந்த அடிமைத்தனத்துக்கு எதிராக முதன் முதலில் உலக அரங்கில் குரல் கொடுத்தது இஸ்லாம் மட்டுமே. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் ஏராளம் பேர் அடிமைகளாக இருந்தவர்கள்தாம். உண்மையில் மக்காவின் குறைஷிகள் இஸ்லாத்தின் மீது ஏன் கடுமையான பகைமையை பாராட்டினார்கள் என்றால், அடிமைத்தனத்தை மூலதனமாக கொண்டிருந்த மக்காவின் சந்தை பொருளாதாரத்தில் அது கை வைத்த காரணமேயாகும். Umar அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த அடிமைத்தனத்தை முடிந்தளவு ஒழித்துவிட வேண்டும் என்று சபதம் எடுத்துக் கொண்டார்கள். அதற்காக மிகவும் துணிகரமான முறையில் அரபுலகத்தில் எந்த அரபும் அடிமையாக இருக்க முடியாது என்றதொரு அறிவிப்பை வெளியிட்டார். இதன் மூலம் இந்த உலகத்திலேயே முதன் முதலாக அடிமைகள் இல்லாத பிரதேசமான அரேபியா திகழ ஆரம்பித்தது. இறைத்தூதர் அவர்களது மரணத்திற்கு பின் தூதுத்துவத்துக்கு எதிராக இஸ்லாத்தை புறக்கணித்து விட்டு போர் செய்தவர்களை கைதிகளாக பிடித்து அடிமைகளாக்கி வைத்திருந்த நிலையை மாற்றி Umar அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அத்தகையவர்களது அடிமை தலையை தடை செய்தார்கள். அவர்களை சுதந்திரமானவர்கள் என அறிவித்தார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பையும் Umar அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பின்படி எஜமானன் மூலமாக குழந்தையை பெற்றெடுத்த அடிமை பெண்ணும் அடிமை தலையிலிருந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டார்கள். அவர்களிடம் நல்லவற்றை கண்டால் ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள் என்று திருமறை குர்ஆன் கட்டளையிடுகின்றது. இந்த கட்டளையை அமுல்படுத்தும் முகமாக அடிமைகள் தங்களது எஜமானர்களிடம் ஒரு குறிப்பிட்ட தவணைக்குள் பிணை தொகையை செலுத்தி விடுவதாக வாக்களித்தால் அந்த ஒப்பந்தத்திற்கு எஜமானர்கள் சம்மதிக்க வேண்டும் என்று Umar அவர்கள் ஆணை பிறப்பித்தார்கள். நபி தோழர்களில் மிக முக்கியமானவர்களுள் ஒருவரான அனஸ் அவர்களுக்கு சிரின் என்றதொரு அடிமை இருந்தார். இவர் தன்னுடைய எஜமானராக அனஸ் அவர்களிடம் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொள்ள விரும்பினார். ஆனால் அனஸ் அவர்களோ மறுத்தார்கள். இந்த விவகாரம் Umar அவர்கள் முன்னிலையில் வந்த பொழுது அனஸ் அவர்களை அந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்க வைத்தார்கள் Umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த விவகாரத்தை தீர்த்துக் கொள்வதற்காக அரசின் கருவூலகத்திலிருந்து அடிமைகளுக்கும் அவர்களது எஜமானர்களுக்கும் சமமான அளவில் உதவித் தொகையை பெற்றுக்கொள்ளும் உரிமை வழங்கப்பட்டது. அடிமையானவருக்கு எவ்வாறு உதவித்தொகை வழங்கப்பட்டதோ அதை போலவே எஜமானர்களுக்கும் உதவித்தொகை வழங்கப்பட்டது. அடிமைகளை அவர்களது உறவுகளிலிருந்து பிரித்துவிடக் கூடாது என்றும் உத்தரவிட்டார்கள். இந்த உத்தரவின் மூலமாக அடிமை பெண்களுக்கு பிறந்த குழந்தைகள் தாயிடமிருந்து பிரிக்கப்பட்டு விடாமல் பாதுகாக்கப்பட்டார்கள். தாயும் குழந்தையுமாக அவர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களை ஒரே ஒரு எஜமானர் தான் வாங்கிக் கொள்ள முடியும் என்ற நிலையையும் கொண்டு வந்தார்கள். இன்னும் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கொண்ட ஒருவரை போர் கைதியாக பிடிக்கப்பட்டு அடிமைகளாக ஆக்கிக் கொள்வதற்கு தடை விதித்தார்கள். அவர்களுக்கான பிணை தொகையை பெற்றுக்கொண்டு விடுதலை செய்வதற்கு உத்தரவிட்டார்கள். சிரியாவின் ஹிராகுலிஸ் மன்னனது மகள் கைதியாக பிடிக்கப்பட்ட பொழுது அவளை அவளது தந்தையிடமே திரும்ப ஒப்படைக்கப்பட்டார்கள். பாபிலோன் போரின் பொழுது முகவ்கஸ் மன்னனது மகள் அர் மனுசா கைதியாக பிடிக்கப்பட்ட பொழுதும் அவளை திரும்ப அவளது தந்தையிடமே ஒப்படைக்கப்பட்டாள். அடிமைகளின் அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி எஜமானர்கள் தங்களது அடிமைகளுடன் சேர்ந்து அமர்ந்து உணவருந்தட்டும் என்று அறிவுரை கூறினார்கள். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் அடிமைகளை தன்னுடன் உணவருந்த வருமாறு அழைத்து அமர வைக்கக்கூடியவராகவும் Umar ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். Umar அவர்கள் இவ்வாறு கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள்: அடிமைகளுடன் சேர்ந்து அமர்ந்து உணவருந்துவதை அவமதிப்பாக கருதுகின்றவர்கள் மீது இறைவனின் சாபம் உண்டாகட்டுமாக என்பார்கள். மேலும் முஸ்லிமானதொரு அடிமை முஸ்லிம் அல்லாத ஒருவருக்கு பாதுகாப்பு அளித்திருந்தார் என்றால் அவரது பாதுகாப்பு உரிமைக்கு கண்ணியம் அளிக்கப்பட்டது. அதாவது சுதந்திரமானதொரு முஸ்லிம் பாதுகாப்பளித்தால் எந்தளவு அதற்கு கண்ணியம் அளிக்கப்படுமோ அந்த அளவு வழங்கப்பட்டது. Umar அவர்களது காலத்தில் அடிமைகள் கண்ணியமான பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தார்கள். Umar அவர்களது ஆட்சி காலத்தில் இக்ரமா என்பவர் அடிமையாக இருந்தார். இவர் ஹதீஸ் கலையில் இமாமாக இருந்தார். நௌஃபி என்பவர் இவரும் ஒரு அடிமை. இவர் இமாம் மாலிக் அவர்களுக்கு ஆசிரியராக இருந்தார். இது மட்டுமல்ல, Umar அவர்களது காலத்தில் பல அடிமைகள் உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்டு கண்ணியமளிக்கப்பட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.